இந்த தொட்டியில வந்து ரெட் கேப் கோல்டு அப்புறம் ஒரண்டா கோல்டு ரெண்டுமே இருக்கு. இதை நாம வந்து பேர் வந்து 130 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் இந்த தொட்டியில பாருங்க, இதுல வந்து எஸ்கே கோல்டு இருக்கு, அப்புறம் ஏஞ்சல் இருக்கு. இதுல எஸ்கே கோல்ட வந்து பேர் வந்து 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏஞ்சல் ஃபிஷ்ஷையும் பேர் வந்து 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது இந்த தொட்டியில பாருங்க, இதுல வந்து பிக் சைஸ் கோய் தான் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. இதுல பிளாக்கும் இருக்கு, அதுக்கு அடுத்த பேட்டர்ன் கோயும் இருக்கு. இது பிளாக் வந்து பேர் நம்ம 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாமே இதுல வந்து பேட்டர்ன் கோய் இருக்கு. இதெல்லாம் வந்து பீஸ் வந்து 350 ரூபாய் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தொட்டியில வந்து ஃபுல்லா வந்து ஸ்மால் கோல்டு தான் அவைலபிளா இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து நாம வந்து பேர் வந்து 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம். செலக்டட் பீஸ் நீங்க வந்து கோல்டு வாங்குனீங்கன்னா 10 ஜோடி 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்க செலக்ட் பண்ணாம எடுத்தீங்கன்னா 10 ஜோடி வந்து 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் இதுல வந்து பனானா மார்ஃபும் அப்புறம் மில்கி ஒயிட் மார்ஃபும் இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் தான். இதை நாம வந்து பேர் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் இந்த டேங்க்ல பாருங்க, இதுல வந்து ஸ்வாட் டைல் இருக்கு பாருங்க. இதை வந்து நாம வந்து பேர் வந்து 30 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இந்த டேங்க்ல பாருங்க, இந்த டேங்க்ல வந்து ஃபுல்லா மீடியம் சைஸ் கோல்டு வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே வந்து நாம வந்து பேர் வந்து 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஃபுட்டுக்கு வந்து வெயிட்டிங்ல இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்குன்னு. அப்புறம் இந்த டேங்க்ல பாருங்க, இதுல வந்து மீடியம் சைஸ் கோல்டு இருக்கு பாருங்க. இது வந்து நாம வந்து பேர் வந்து 35 ரூபாய்க்கு நாம கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இந்த டேங்க்ல பாருங்க, இதுல வந்து மோலி இருக்கு. இது வந்து நாம வந்து பேர் 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 10 ஜோடி எடுத்தா 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து இந்த தொட்டியில இதுல வந்து சவல் நோஸ் கேட்ஃபிஷ் இருக்கு, அப்புறம் ஹைபிரிட் கேட்ஃபிஷ் இருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரஞ்சு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இதை வந்து நாம வந்து பீஸ் 700 ரூபாய் அந்த ரேஞ்சில கொடுக்குறோம். இந்த டேங்க்ல வந்து ஆல்பினோ ரெயின்போ ஷார்க் இருக்கு, அப்புறம் நார்மல் ரெயின்போ ஷார்க் இருக்கு. இது எல்லாமே வந்து நாம வந்து பேர் 100 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இந்த டேங்க்ல வந்து ஃபுல்லாவே டைகர் பார்பும் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே வந்து ப்ரீடிங் சைஸ்ல இருக்கு. இதை வந்து நாம வந்து பேர் வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் இதுல வந்து பிளாக் மோஸ் இருக்கு. இது வந்து நாம வந்து டெலஸ்கோப்னு சொல்லுவோம். இதை நாம வந்து பேர் வந்து 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது மீடியம் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. அப்புறம் இதை பாருங்க, இது வந்து இந்தியன் க்ளோன் நைஃப் பாருங்க. இது வந்து ஒரு ஆரஞ்சு சைஸ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதை நாம வந்து பீஸ் வந்து 200 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இது மீடியம் சைஸ் கோல்டு. இதை வந்து நாம பேர் 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இந்த டேங்க்ல பாருங்க, இது வந்து பருன் சார்க். இது ஒரு 5 டு 6 இன்ச்சு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இது வந்து கண் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ஷார்க் வெரைட்டி. இது வந்து நாம வந்து பேர் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் இந்த டேங்க்ல வந்து பாண்டா மோலி இருக்கு பாருங்க. இதை நாம வந்து பேர் வந்து 25 ரூபாய் நாம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ப்ரீடிங் சைஸ்ல தான் இருக்கு. அப்புறம் இது வந்து மார்ஃப்ல வந்து மீடியம் சைஸ் பாருங்க. இது ஒரு 2 இன்ச்சு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இதை நாம வந்து பேர் வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்புறம் இந்த டேங்க் எல்லாம் பாருங்க, இதெல்லாமே நம்மளுக்கு பெரிய சைஸ் டேங்க். இதுல வந்து எல்லாமே கோய் தான் இருக்கு. கோய் வந்து ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரை இருக்கு. இது வந்து நாம வந்து பீஸ் வந்து 300 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி பீஸ் வந்து 1500 ரூபாய் வரை உள்ள கோய் இருக்கு. அதாவது ஒரு 6 இன்ச்சு சைஸ்ல உள்ள கோயில இருந்து 1.5 அடி நீளம் உள்ள கோய் வரை இந்த டேங்க்ல வந்து அவைலபிளா இருக்கு. இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்ன முக்கியமா ரெட் இயர் டர்ட்டில் வந்துருக்கு பாருங்க. அதுக்கு நம்ம தம்பி பையன் வந்து டேங்க் செட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பாருங்க, டேங்க் வந்து செட் பண்ணி முடிஞ்ச உடனே நம்ம வந்து ரெட் இயர் டர்ட்டில் வந்து விடுறதா இருக்கும். இது யாருக்காவது தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரெட் இயர் டர்ட்டில் வந்து நாம வந்து பீஸ் வந்து 700 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.